Welcome to my channel. இன்றைக்கி நம்ம கனவு பலித்ததுன்ற பாடத்தை பார்க்கலாம். இந்த பாடத்தில் ஒரு கடிதம் எழுதுகிற மாதிரியான ஒரு பாடம் இது. இன்சுவைன்ற பெண் வந்து தன்னோட அத்தைக்கு லெட்டர் எழுதுகிறா, கடிதம் எழுதுகிறா. அந்த கடிதத்தில் நாளைக்கு நான் வந்து விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் வேலையில் சேர போகிறேன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தேன், அது ஞாபகம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அந்த ஆறாம் வகுப்பு கடிதத்தில் வந்து நான் வந்து Tamil மீடியம் ஸ்கூலில் படிச்சுட்ருக்கேன், நான் வந்து தமிழில் படித்து விண்வெளி அறிஞர் ஆக முடியுமா, அறிவியல் அறிஞர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இன்சுவையோட அத்தை வந்து ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. அந்த கடிதத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த பாடம். அத்தை சொல்லியிருக்காங்க, நீ ஆறாம் வகுப்புலேயே நீ என்ன ஆகணுன்றத நீ முடிவு பண்ணியிருக்க, அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தமிழில் படித்தா சாதிக்க முடியாதது எதுவும் கிடையாது. தமிழில் படித்து சாதித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இந்த உலகம் அப்படின்றது அறிவியல் உண்மை. இதை வந்து தொல்காப்பியர் தன்னோட தொல்காப்பியம்ன்ற நூலில் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள உயிர்கள் இருக்குது அப்படின்றதையும் அவர் அதில் சொல்லியிருக்காரு. கடல் நீர் ஆவியாகி மேகமாகும். அதுக்கப்புறம் அந்த மேகம் வந்து குளிர்ந்து மழையாக பொழியும். இதை வந்து முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை அப்படின்ற நூல்களில் வந்து இந்த செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்பது அறிவியல் கருத்து. இதை வந்து ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு ஔவையார் பாடலில் சொல்லியிருக்காரு. போர்க்களத்தில் மார்பில் புண்படும். அப்படி புண்படும் போது வீரர் ஒருத்தரோட காயத்தை வெண்ணிற ஊசியால் தச்சாங்க அப்படின்னு சொல்லி பதிற்று பத்துன்ற நூலில் சொல்லியிருக்காங்க. சுறாமீன் தாக்குனதுனால ஏற்பட்ட புண்ணை வந்து நரம்புனால தச்சாங்க அப்படின்றதையும் நற்றிணைன்ற நூலில் சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் வந்து முற்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறுவை மருத்துவத்துக்கான செய்திகள். தொலைவில் இருக்கிற பொருளை வந்து கிட்ட இருக்கிற மாதிரி காட்ட முடியும் அப்படின்றது அறிவியல் அறிஞர் கலீலியோன்னு சொன்னது. இது வந்து திருவள்ளுவ மாலைன்ற நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றிருக்கு. அதனால் இந்த மாதிரி Tamil நூல்களில் அறிவியல் பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. தமிழில் படித்து சாதித்த பல சாதனையாளர்கள் இருக்கிறாங்க. அதனால் நீ தமிழில் படித்து நல்லபடியாக வர முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை எழுதியிருக்காங்க. இதுதான் வந்து இதோட விளக்கம்.